கோபத்தை பிடி என்ற 30வது பகுதி ஜென் தத்துவத்தின் மையக் கருத்துக்களில் ஒன்றான உணர்வுகளை கட்டுப்படுத்துதல் மற்றும் ஞானம் பெறுதல் பற்றிய ஆழமான பார்வையை வழங்குகிறது. இது ஜென் கதைகளில் வெளிப்படுத்தப்படும் பிற ஞான போதனைகளுடன் வலுவான தொடர்புகளை கொண்டுள்ளது. உத்தரது கோபத்தை பிடி கதை மற்றும் போதனை. இந்த பகுதியில் ஒரு சிஷ்யன் ஜென் குரு பாங்கே என்பவரிடம் தனது கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று முறையிடுகிறான். சிஷ்யனின் கேள்வி: குருவே, என்னால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. தாங்கள்தான் எனக்கு உதவ வேண்டும். குருவின் பதிலளிப்பு: குரு பாங்கே, அதற்கென்ன உதவி செய்ய வேண்டும்? அந்த கோபத்தை என்னிடம் கொண்டு வா, நான் சரி செய்கிறேன் என்று கூறுகிறார். சிஷ்யனின் குழப்பம். சிஷ்யன் ஆச்சரியத்துடன், அது எப்படி குருவே முடியும்? கோபம் என்பது மனதுடன் சம்பந்தப்பட்டது. அது எனது மனதில்தானே இருக்கிறது. அதை எப்படி நான் கொண்டு வந்து காட்டுவது என்று கேட்கிறான். குருவின் சவால். குரு, சரி, என்னிடம் அதை கொண்டு வந்து தர வேண்டாம். அது எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடித்துச் சொல். நான் அங்கேயே வந்து அதை சரி செய்கிறேன் என்று பதிலளிக்கிறார். சிஷ்யனின் தேடல் மற்றும் உணர்தல். சிஷ்யன் தனது கோபத்தை தேடுகிறான். ஆனால் அது எங்கும் காணப்படவில்லை. அது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இல்லை என்பதை அவன் உணர்கிறான். ஞானம் பெறுதலுக்கான விரிவான சூழலில் இதன் முக்கியத்துவம். இந்த கதை கோபத்தை கட்டுப்படுத்துவது பற்றிய நேரடியான போதனை அல்ல, மாறாக ஞானம் பெறுதலுக்கான ஒரு மறைமுகமான ஜென் வழியை காட்டுகிறது. 1. உணர்வுகளின் நிலையாமை, இம்பர்மனன்ஸ் ஆஃப் இமோஷன்ஸ். கோபம் போன்ற உணர்வுகள் மனதிற்குள் தோன்றி தானாகவே மறைந்து விடுகின்றன என்பதை இந்த கதை வலியுறுத்துகிறது. சிஷ்யன் கோபத்தை தேடும்போது அது காணாமல் போவது, அது ஒரு நிலையான பொருள் அல்ல, மாறாக ஒரு தற்காலிக அனுபவம் என்பதை உணர்த்துகிறது. நமது நண்பர் ஒருவர் கோபம் பற்றிய தனது பிரச்சனையை எங்களிடம் கூறியபோது, கோபப்படுவது சுலபமானது, அதை கட்டுப்படுத்துவதுதான் சிரமம் என்று கூறினார். அதற்கு நாங்கள், சுலபமான காரியத்தை செய்யுங்கள், சிரமமான காரியத்தை செய்ய வேண்டாம். காலை முதல் மாலை வரை கோபத்துடனேயே இருங்கள் என்று பதிலளித்தோம். இந்த பதில் கோபத்தின் தன்மை பற்றிய ஒரு புரிதலை அளித்தது. உணர்வுகள் தானாகவே வந்து தானாகவே மறைந்து விடுகின்றன என்பதை இது காட்டுகிறது. 2. கட்டுப்படுத்தும் முயற்சியின் பயனற்ற தன்மை, futility of control efforts. Zen தத்துவம் ஞானத்தை ஒரு அடைய வேண்டிய நிலையாகவோ அல்லது கட்டுப்படுத்த வேண்டிய ஒன்றாகவோ கருதுவதில்லை. ஞானம் எப்போதும் நம்முடனே இருக்கும் ஒரு நிலை. அதை தேடும் அல்லது கட்டுப்படுத்தும் எந்த முயற்சியும் அதை மேலும் விலக்கிவிடும். கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சிப்பது கோபத்தை ஒரு பிரச்சனையாக அடையாளம் கண்டு அதனுடன் போராடுவதற்கான முயற்சிகளை தூண்டுகிறது. ஆனால் குருவின் அணுகுமுறை கோபத்தை ஒரு பொருளாக கருதி அதை கண்டுபிடிக்கச் சொல்லி அதன் இருப்பை பற்றிய நமது பிழையான புரிதலை உடைக்கிறது. 3. அக உலகப் பிழைகள், இன்டர்னல் மிஸ்கன்செப்ஷன்ஸ்.
எல்லாமே ஒன்றுமற்றது என்றால் இந்த கோபம் மட்டும் எப்படி வந்தது என்று குரு கேட்கும் ஒரு கேள்வி நமது மனக்கருத்துக்களால் நாம் விஷயங்களை பிளவுபடுத்துகிறோம் என்பதை காட்டுகிறது. நல்லது, கெட்டது, இன்பம், துன்பம் போன்ற நமது மனக்கருத்துக்களால் தான் நாம் உணர்வுகளை பிரித்து பார்க்கிறோம். ஒரு ஜென் ஞானியின் கூற்றுப்படி, கருத்துக்களால் நம்மை சிறைப்பிடித்துக் கொள்வது, அவை ஜென் கருத்துக்களாக இருந்தாலும், உண்மையான ஞானத்தை பெற உதவாது. 4. ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் விடுவித்தல், அக்செப்டன்ஸ் அண்ட் லெட்டிங் கோ. ஒற்றை கை ஓசை, ஒன் ஹேண்ட் கிளாப் போன்ற கதைகளில் நாம் பார்த்தது போல், ஜென் போதனைகள் அறிவுபூர்வமான விளக்கங்களுக்கு அப்பால் சென்று நேரடி அனுபவத்தின் மூலம் உண்மையை புரிந்து கொள்ள வலியுறுத்துகின்றன. நமது பங்களிப்பு இல்லாமல் எல்லா நிகழ்வுகளும் இயங்குகின்ற நிலைதான் ஒற்றை கை ஓசை. குரு சிஷ்யனை கோபத்தை விடுவிக்குமாறு, ரிலீஸ், அறிவுறுத்தவில்லை. மாறாக கோபத்தை கண்டுபிடிக்கச் சொல்கிறார். இது கோபம் என்பது பிடித்துக்கொள்ளவோ அல்லது விடப்படவோ வேண்டிய ஒன்று அல்ல, அது தானாகவே தோன்றி மறையும் ஒரு நிகழ்வு என்பதை உணர்த்துகிறது. நாம் கோபத்தை பிடித்துக்கொள்ள முயற்சிக்கும் போதுதான் அது ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. 5. அறிதலின் திடீர் தன்மை, சடன் என்லைட்டன்மெண்ட். பல ஜென் கதைகளில் ஞானம் எதிர்பாராத தருணங்களில், பெரும் முயற்சியின்றி அல்லது பெரும் சிரமத்திற்கு பிறகு திடீரென வெளிப்படுகிறது. கோபத்தை கண்டுபிடிப்பதற்கான முயற்சி தோல்வியுற்றதும் சிஷ்யன் கோபத்தின் உண்மையான தன்மையை பற்றிய அறிவை பெறுகிறான். புத்தர் கூட தனது அனைத்து முயற்சிகளையும் கைவிட்ட பின்னரே மெய்ஞானத்தை பெற்றார். ஞானம் என்பது அடைய வேண்டிய ஒன்றல்ல, மாறாக நாம் எப்போதும் இருக்கும் நிலையே என்று இந்த கதைகள் தொடர்ந்து வலியுறுத்துகின்றன. சுருக்கமாக, கோபத்தை பிடி என்ற கதை ஜென் தத்துவத்தின் ஆழமான உட்பொருளை வெளிப்படுத்துகிறது. கோபம் அல்லது எந்தவொரு உணர்வும் நாம் அதை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் போதுதான் ஒரு பிரச்சனையாகிறது. அதன் உண்மையான தன்மை, அதன் நிலையாமை மற்றும் நமது பங்களிப்பு இல்லாமல் அது தானாகவே தோன்றி மறையும் விதம் ஆகியவற்றை உணரும்போது அதனுடன் போராடும் முயற்சி அர்த்தமற்றதாகிறது. இதுவே ஞானம் பெறுதலுக்கான ஒரு முக்கியமான படியாகும். அதாவது, நமது உணர்வுகளையும் அனுபவங்களையும் அவை இருக்கும்படியே ஏற்றுக்கொள்ளுதல், அவற்றை கட்டுப்படுத்தவோ அல்லது அவற்றால் பாதிக்கப்படவோ முயற்சி செய்யாமல்.